ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 20வது வசனம். என் மகனே, உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. தகப்பன் கற்பனையை காத்துக்கொள் அப்படின்னா என்ன? தகப்பனோட கற்பனை என்ன? நமக்கு எழுதி தந்திருக்கிற கற்பனை எல்லாமே இந்த வேத வசனம்தான். இதை நாம் காத்து கொள்ள வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை பிள்ளைகளா நீங்க இருப்பீங்கன்னா உங்க தகப்பன் உங்களுக்கு போதித்து சொல்லுகிறதான அந்த வார்த்தைகளை உங்க இருதயத்துல காத்து கொள்ளுங்க. நீதிமொழிகள் 7ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை நம்ம இப்படி வாசிக்கிறோம். என் மகனே, நீ என் வார்த்தைகளை காத்து என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து. என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணியை போல காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். அவைகளை உன் விரல்களில் கட்டி அவைகளை உன் இருதய பலகையில் எழுதிக்கொள். எதுக்காம்? இச்சகம் பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரிக்கு விலக்கி காப்பதற்காக. அருமையான தேவ பிள்ளைகளே, உலகத்தின் பாவத்திலே நாம் விழுந்து போகாமல் இருக்க வேண்டுமே ஆனால், வாலிபத்தின் பாவத்திலே விழுந்து போகாமல் இருக்க வேண்டுமே ஆனால், தகப்பன் போதகமாகிய வேத வசனத்தை காத்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. தாவீது தன்னுடைய முதிர் வயதிலே தன் மகனாகிய சாலமோனுக்கு அறிவுரை கூறும்போது இப்படி சொல்லுகிறார், என் மகனே, நான் எப்படி தேவனுடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து நலமானதை செய்து நான் நடந்து வந்தேனோ அதே போல நீயும் அவருடைய கற்பனைகளுக்கு கை கொண்டு அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பாயானால் அவர் உன் கூட இருப்பார். அவர் உனக்கு செவி கொடுப்பார், அவர் உனக்கு வெளிப்படுவார், அவர் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, அவரும் உன்னை விட்டுருவாரு. அப்படி நீ அப்படி விட்டினா உன்னை அப்பப்ப மிளாற்றினால தண்டிப்பார். நீ அவர் பக்கம் திரும்பிட்ட அப்படின்னு சொன்னா அவர் உன்னை மீண்டும் கட்டுவார். இல்லை நான் அப்படி இருக்க மாட்டேன்னு சொல்லி நீ போவேனா அவர் உன்னை விட்டுருவாருன்னு சொல்லிட்டு தாவீது அங்க அறிவுரை கூறுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். ஆனால் சாலமோன் ஆகிய அந்த ராஜா என்ன பண்ணினார்? தன் தகப்பனின் போதகத்தை மறந்து போனவராய் தேவனை விட்டு விட்டார். தேவனை மறந்து போனார். அந்நிய ஸ்திரீகளை விவாகம் பண்ணினதினாலே அவர்கள் இவனுடைய இருதயத்தை வழுவி போக பண்ணினார்கள், விக்கிரக ஆராதனைக்கு அடிமைப்படுத்தினார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, தன்னுடைய வாழ்க்கையில இதை அனுபவித்து முடித்ததான சாலமோன் ஞானிதான் இதை எழுதுகிறார். எப்ப நான் தெரியாம இப்படி பண்ணிட்டேன், அன்னைக்கு என் மனைவிமாருடைய நேசம் தான் எனக்கு பெருசா போயிடுச்சு, என் தகப்பனுடைய போதகம் எனக்கு பெருசா தெரியல, அவர் எனக்கு உபதேசித்து சொன்ன வாக்கியங்கள் எனக்கு பெருசா தெரியல, அதனால நான் இன்னைக்கு உங்களுக்கு புத்திமதி சொல்றேன், நீங்க அதை விட்டுறாதீங்க, அதை மறந்துடாதீங்க, அதை உங்க இருதயத்துல காத்து கொள்ளுங்க, அதை உங்க இருதயத்துல பத்திரப்படுத்துங்க, உங்க இருதயமாகிய பலகையில எழுதிக்குங்க, உங்க விரல்களை கட்டிக்குங்க, நீங்க நடக்கும்போது அதை தியானிங்க என்றெல்லாம் சொல்றாரு.
அப்பந்தான் நீங்க பரஸ்திரிக்கும் அந்நிய பெண்ணுக்கும் உங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ள முடியும். இல்லைன்னா என் வாழ்க்கையை போலதான் இருக்கணும்ப்பா, கடைசியில மாயை மாயைன்னு சொல்ல வேண்டிய நிலைமை ஆயிரும். அதனால ஒண்ணு செய்யுங்க, அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ளணும்னு சொன்னா இந்த போதகத்தை மறந்துடாதீங்க, இந்த கட்டளைகளை பத்திரப்படுத்திருங்க, அவைகளை குறித்தே பேசுங்க, அவைகள் உங்க இருதய பலகையில எழுதப்படட்டும்னு சொல்றாரு. அப்படின்னா இந்த வேத வசனங்கள், இந்த கற்பனைகள் காக்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த வேத வார்த்தைகளை காக்க வேண்டும் என்பதற்காக தான் இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல சொல்லும்படியாய் கர்த்தர் மோசேக்கு சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, பின்வரும் சந்ததிக்கு இவைகளை அறிவிக்கும் பொருட்டு உடன்படிக்கை பெட்டியிலே அவர்கள் புசித்த அந்த மன்னாவை என்ன செய்யணும்? பாதுகாத்து வைக்க வேண்டும். ஆரோனுடைய துளிர்த்த கோல் அங்க இருக்கணும். கர்த்தர் அவர்களுக்கு எழுதி கொடுத்ததான அந்த கற்பலகைகள் இருக்க வேண்டும் என்று மோசேக்கு அங்கே கட்டளையிட்டார். அதைத்தான் நாம் எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே வாசிக்கலாம். அதிலே பொன்னார் செய்த தூபகலசமும் முழுவதும் பொற்றகடு பொதிந்திருக்கப்பட்ட உடன்படிக்கை பெட்டியும் இருந்தன. அந்த பெட்டியிலே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் ஆரோனுடைய தளிர்த்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன. காரணம் என்ன? நாம் அவைகளை மறந்து போகக்கூடாது என்பதற்காக. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைகள் பத்திரப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. தேவனுடைய மன்னா என்கிற அந்த வார்த்தை, தேவனுடைய கற்பனை என்கிறதான அந்த கற்பலகைகள், அந்த பிரமாணங்கள் காத்து கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. ஒருவேளை இன்னைக்கு இந்த இருதயம் தேவ வசனத்தை காத்து கொள்ளாத இருதயமாய் இருக்குமே ஆனால் இன்றைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். இந்த இருதயம் தேவ வசனத்தை காத்து கொள்ளுகிற இருதயமாய் இருக்கட்டும். அவர் வார்த்தைகளை மறவாத இருதயமாய் இருக்கட்டும். தகப்பன் பெற்றோர் போதித்து சொன்ன வார்த்தைகளினால இருதயம் நிரப்பப்பட்டதா இருக்கட்டும். அதற்கு அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் வேத வசனம் நம்முடைய இருதயத்திலே காக்கப்படும். அப்போஸ்தலனாகிய யோவான் தன்னுடைய நிருபத்திலே எழுதுகிறார், வாலிபரே, நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும் தேவ வசனம் உங்களிலே நிலைத்திருக்கிறதுனாலும் உங்களுக்கு எழுதுகிறேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க வாலிபராய் இருக்கிற யாராய் இருந்தாலும் சரி, வேத வசனம் உங்களை நிலைத்திருக்க உங்களை ஒப்பு கொடுங்க. வாலிபத்தின் பாவத்துக்கு உங்களை காத்து கொள்ளலாம். சங்கீதம் 119:9 இப்படி வாசிக்கிறோம், வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? அவருடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே. வேத வசனம் மாத்திரம் உங்க இருதயத்துல இருந்துச்சுன்னா அது உங்களை ஒவ்வொரு நாளும் போதித்து நடத்தும், உங்களுக்கு ஆலோசனை தந்து நடத்தும். நம்ம வழி தவறும் பொழுது, வழி மாறும் பொழுது, வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்கிற சத்தம் நமக்கு பின்னால தொனிக்கப்படுகிறது. நம்முடைய காதுகளால கேட்க முடியும். அவர் நம்மை உணர்த்துகிறதை நாம் கேட்க முடியும். விழுந்து போனாலும் கூட எழுந்திருக்க வேண்டும் என்கிறதான ஒரு உணர்வை தரும் இந்த வேத வார்த்தை. அதனால் இந்த வேத வார்த்தை நம்முடைய இருதயத்திலே காக்கப்பட வேண்டும்.
ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளை, உம்முடைய கற்பனைகளை நாங்கள் காத்துக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபதாங்க அப்பா. உம்முடைய வார்த்தை இல்லாத இருதயம், உம்முடைய கற்பனை இல்லாத இருதயம் பிசாசு வசிக்கிற ஒரு ஆலயமாய் மாறி போகுமே. அதற்கு நாங்க இடம் கொடுக்க கூடாதுப்பா. எப்பொழுதும் இந்த இருதயம் நீங்க வாழுகிற ஆலயமாய், நீங்க தங்குகிற வாசஸ்தலமாய், வேதத்துல வாசிக்கிறது போல நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று, தேவனுடைய ஆவி உங்களில வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? அப்படிப்பட்டதான இருதயம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். தேவனுடைய ஆவி வாசம் பண்ணுகிற இருதயமாய், தேவனுடைய வசனம் நிலைத்திருக்கிற இருதயமாய் ஒவ்வொருவருடைய இருதயமும் மாறட்டும் ஆண்டவரே. அவைகளை பத்திரப்படுத்த ஒவ்வொருவருக்கு கிருபை தருவீராக. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.